அண்ணே வணக்கண்ணே. இது கொஞ்சம் ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் இங்கே எங்கள் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒருத்தர், அவர் பேர் சொல்ல வேண்டாம். பொதுவாக சில பேருக்கு என்ன ஆகும்னாக்கா வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்கும், business பண்ணணும், ஏதாவது ஒரு இது பண்ணணும், ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஆக்டிவாக தான் இருப்பாங்க. ஆனால் வியாபாரம் நொடிஞ்சு போயிடும், நஷ்டத்தில் இருக்கும், கடன் மேலே கடன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவங்க ஆளாயிடுவாங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னாக்கா, ஒருத்தர் வியாபாரத்தில் நஷ்டமாகிறாரு அப்படின்னா அவருடைய ஜாதக அமைப்பின்படி இவர் வியாபாரி ஆவாரா மாட்டாராங்கிறத அதில் கண்டுபிடிச்சிடலாமா? ஒன்று. ரெண்டாவது, வியாபாரத்தை தொடங்கி நஷ்டம் மேலே நஷ்டமாக ஆயிட்டே இருக்கு அப்படின்னா அவர் எந்த வியாபாரத்தை மேற்கொள்ளணும், அவர் எந்த ராசி எந்த லக்னம். இப்போ சில பேருக்கு இந்த ராசிக்காரங்க வந்து உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்னுடைய ராசியை பார்த்துட்டு கரெக்டாக சில பேர் நீங்கள் மீடியாக்காரராக தான் இருப்பீங்க, எழுத்தாளராக இருப்பீங்க அப்படின்ட்டுலாம் சொன்னவங்கெல்லாம் கூட உண்டு. நீங்களும் அது மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க. அப்படியான தொழில் தான் செய்யணுமா, அந்த வியாபாரத்தை தான் மேற்கொள்ளணுமா? ஐயா தெரிஞ்சோ தெரியாமலோ காலை வச்சுட்டேன், என்ன அதுக்காக நான் வெட்டிட்டா வர முடியும்? இருக்கிற பணம் கொடுக்கல் வாங்கலாம் இதெல்லாம் நான் பணத்தெல்லாம் வாங்கணும், இந்த வியாபாரத்தை கொஞ்சம் சரிவர செய்யறதுக்கு எனக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு இந்த மூன்று விதமான முறையில் வியாபாரங்கிற ஒரு விஷயம் இருக்குனாக்கா இதை நீங்கள் உங்களுடைய தாந்திரீக பரிகார முறைப்படியும் உங்களுடைய ஐம்பன் பொருட்கள் பொடியும் இதை நீங்கள் என்ன கையாளுவீங்க, என்ன அட்வைஸ் சொல்லுவீங்க?
அதாவது இப்ப வியாபாரம்னு எடுத்துக்கிட்டா குருவும் சனியும் இன்னும் கேதுவும் சம்பந்தம் இருக்கணும்.
குரு, சனி, கேது பகவான்,
சனி, கேது, இன்னும் ஒரு சில செவ்வாய் இதுல கொஞ்சம் அப்படி ஒரு ஒரு கிரகங்கள் மட்டும் இதையும் தீர்மானிக்கிறதில்ல வியாபாரத்தை.
ஏ
இவங்க என்ன பண்ணுவாங்க, உப்பு விற்க போற இடத்துல மழை பெய்யும் போது உப்பு உப்பு விற்பாங்க, காத்தடிக்கும் போது உமி உமி விற்பாங்க. இது சரியா?
தப்பு இல்லை.
தேர்ந்தெடுக்கிற முறை சரியா இருந்தா வியாபாரம் சரியா இருக்கும். தேர்ந்தெடுக்கிற காலம் சரியா இருந்தா வியாபாரம் சரியா இருக்கும். இதுக்கும் அந்த கிரகங்கள் தான் செய்யும். இவங்க நட்டமடையணும், இவங்க லாபம் அடையணுங்கிறது கிரகங்கள் தான் செய்யும். அந்த கிரகங்களை நமக்கு சாதகமாக மாற்ற நம்மளால முடியுங்கிறது என்னுடைய முறை.
ஓ
அதாவது குருவையோ சனியோ ராகுவையோ செவ்வாய் இந்த கிரகங்களை வந்து நமக்கு தேவையான முறைகளை அணு அணுகி கெஞ்சி கேட்கும்போது நம்மளோட வியாபாரத்தன்மையை மாற்றி அமைப்பார்கள். நீங்க வந்து உப்பு விற்க போற இடத்துல இந்த மழை பெய்யும் போது உப்பு விற்கிறதும் காத்தடிக்கும் போது உமி உமி விற்கிறதும் தேர்ந்தெடுக்க தெரியாம தேர்ந்தெடுத்து செய்யறதுனால தான் வர வினைகள். அதாவது முத சொன்னீங்க, மூணு விதமான தொழிலை ஒருத்தரே செய்யறாரு, ஆனா கால நேரம் அறியாம செஞ்சிடறாரு. இதனால என்ன ஆகுது, செய்ய முடியாம அந்த அந்த தொழிலை செய்ய முடியாம போயிருது நேரங்கால். அதாவது என்ன உதாரணம்னு கேட்டா, நான் முத சொன்னதான், கால நேரம் அறியாமல் செய்யறது. மழை பெய்யும் போது உப்பு வச்சா சரி வராது, காற்றடிக்கும் போது உமி விற்றா சரி வராது. அந்த உமி விற்கிறது வந்து மழை நேரத்தில், உப்பு விற்கிறது வெயில் நேரத்தில். இந்த நேரத்தில் செஞ்சாதான் சரி வரும். அந்த கால நேரங்களை அனுசரித்து முதல் தேர்ந்தெடுக்க தெரியணும். அந்த தேர்ந்தெடுக்கிற தேர்ந்தெடுத்து செய்யாமல் போயிட்டீங்கன்னா அதுக்கு நாங்கள் இருக்கோம். நீங்கள் நான் வியாபாரத்தில் நட்டமடைகிறீங்க, இதுக்கு காரணம் செய்ய முடியாமல் செய்யறதுனால வர வினை
அதாவது நைட்டு சுட சுட பிரியாணி கிடைக்குதுன்னு சாப்பிட்றாங்க, அது ஃபுட் பாய்சன் அப்படி இப்படின்னு ஆயிடுது.
ஆ ஆயிடுது, போகிறாங்க,
அப்போ டாக்டர்கிட்ட போகிறாங்க. அது மாதிரி நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இதுக்குள்ளார நுழைஞ்சிட்டீங்க இந்த business, அதுக்கு நாங்கள் இருக்கோம்னு சொல்கிறீங்க.
நுழைஞ்சிட்டீங்க, வழி உண்டு, வழி உண்டு.
ரைட்டு.
நீங்கள் தாராளமாக எங்களை அணுகலாம். இதுக்கு நாங்கள் எங்களுடைய முறையில் ரத்தன முறைகளையும் அணிஞ்சு செய்யலாம், எந்திர மொழி ரத்தன கர ரத்தன கற்களை அணிஞ்சு செய்யலாம், ஐம்பொன்னில் செய்யலாம், வெள்ளியில் போட்டுக்கலாம், தங்கத்தில் அவங்க விருப்பப்படி தங்கத்தில் போட்டுக்கலாம்.
ரத்தன கற்கள் ஆ கையில் போட்டுக்கலாம்.
அது தங்கமோ வெள்ளியோ அதையும் நாங்கள் சொல்கிறோம். எதில் போட்டால் சிறப்பாக இருக்கும், ஐம்பொன்னில் போடலாமா, தங்கத்தில் போடலாமா, வெள்ளியில் போடலாமாங்கிறத நாங்கள் சொல்கிறோம். வியாபாரத்துக்கு உகந்ததே பெரும் முறையில் ரத்தன கற்கள் தான் உங்களுக்கு உதவும் உதவும். அதை நீங்கள் பிரயோகப்படுத்திக்கலாம். அதையும் மீறி நல்ல பெரிய முறையில் செய்யணுமா, அதுக்கு தகுந்த மாதிரியும் செய்யலாம். அதனால் நீங்கள் வந்து செஞ்சிட்டோமேங்கிற பயம் வேண்டாம், நட்டம் அடைஞ்சிட்டேங்கிற பயம் வேண்டாம். உங்களுக்கு நேரம் சரியாக இருந்தால் என்னை அணுகிற நேரம் கிடைக்கும். நீங்கள் தாராளமாக என்னை அணுகலாம். உங்களுக்கு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து உங்கள் வியாபாரத்தில் வெற்றி அடைய நான் நிறைய தீர்வுகளை தெரிவிக்கிறேன். தாராளமாக அணுகலாம்.
ஒருவேளை இந்த ஜாதக அமைப்பின்படி உங்கள் ஜாதக கட்டம் படி பார்த்தாக்க நீங்கள் இந்த தொழில் தான் செய்யணும், நீங்கள் வேற ரூட்டை நீங்கள் மா கிழக்கு பக்கமாக போகணும், ஆனால் நீங்கள் வடக்கு பக்கமாக போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் திருத்தி அனுபவமும் இருக்குங்களானே?
இருக்கு இருக்கு இருக்கு. அதாவது தோத்து போனவங்களை மறுபடியும் இந்த மாதிரி நட இந்த மாதிரி நடைமுறை வேற மாதிரி நடைமுறைப்படுத்தி மாற்றி அமைச்சு வியாபாரத்தில் ஜெயிச்சிருக்காங்க.
ஆ
நல்ல உச்ச நிலைக்கெல்லாம் வந்திருக்காங்க.
ஓ
அவங்க வந்து அந்த அனுபவத்தை சொல்லி அப்பா சாமி தப்பிச்சாங்கன்னு சொன்னவங்களாம் எங்கிட்ட இருக்காங்க. தாராளமாக நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம்.
ஸோ
அவங்கெல்லாம் நான் லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக இழந்து மறுபடியும் மீண்டு வந்தவங்க இருக்காங்க. நீங்கள் அவங்கள வந்து பார்க்கும்போது எனக்கு ஆச்சு, நான் நானாக இதை செஞ்சேன் அந்த மாதிரி நான் ஆச்சரியப்படுவேன்.
நீங்களே ஆச்சரியப்படுது.
ஆச்சரியப்படுற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க.
ஓ
நீங்கள் வந்து அது உங்கள் அனுபவத்தில் நீங்கள் தான் கண்ண பார்த்துக்கணும்.
ஓ
நீங்கள் நான் செஞ்சு கொடுத்து அதை அனுபவித்து அப்பா நிம்மதியான ஒரு பெரு பெருமூச்சு விடும்போது தான் நான் செஞ்சு கொடுத்ததோட ஒரு அருமை உங்களுக்கு தெரியும்.
ஸோ இந்த கொங்கு தேசம்னு சொல்லப்படுகிற அந்த ஈரோடுல இருக்கிற சோமு அண்ணன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் என்ன தொழில் செய்யலாம்ன்றதையும் சொல்லிடுவாங்க. ஐயா தெரியாமல் தொழிலை நட்டப்பட்டுட்டேன் அப்படின்னாக்கா அதை திருத்தியும் தந்துடுவாங்க. தொழிலை மேம்படுத்துறதுக்கு என்னவோ அந்த காரியங்களையும் செஞ்சு கொடுத்துருவாங்க.
செஞ்சு கொடுத்துருவோம்.
இதை நாங்கள் நம்பலாம், எல்லாம் உறுதியாக இருக்கலாம்.
தாராளம் தா தாராளமாக நீங்கள் கே என்னை அணுகலாம்.
ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதானே மாட்டிக்கிறாங்க.
உங்கள் நிறைய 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 பேர் அது செஞ்சு வெற்றி அடைஞ்சவங்களே நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு அறிமுகப்படுத்துகிறேன்.
ஆமாம், சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக.
தாராளமாக நீங்கள் செய்யலாம், அணுகலாம்.
ஏன்னா வெற்றி பெற்றவர்களை பார்க்கும்போது நமக்கும் ஒரு சந்தோஷம் வரும்.
என்ன சந்தோஷம்.
இதை பார்க்கிற
நானே அவங்க நானே ஆச்சரியப்படுற அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
வந்து எனக்கு சன்மானம் கொடுக்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு, ஓஹோ இந்த அளவுக்கு இருக்காங்களா அப்படின்னு.
ஓ.
நீங்க தாராளமா என்ன அணுகலாம்.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி.
நன்றி
உங்களுடைய பொன்னான நேரங்களை எங்களுக்கு, எங்களுடைய நேயர்களுக்கு ஒதுக்குனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம்.